ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி மாநில நெடுஞ்சாலையிலிருந்து பொட்டல் வழியாக போகக்கூடிய பாதை தான் இந்த பாதை ஒரு இரநூறு ஏக்கர் தேக்கு எஸ்டேட் இருக்குங்க ஒரு ஏக்கர் ஐந்து லட்சம் ரூபா ஒரு சென்ட் ஐயாயிரம் ரூபா பொட்டல் வழியாக வந்தால் நேரே வந்து இந்த கேனலில் வந்து ஏறிடலாம் இந்த பாலம் வழியாக இந்த யூகாலிட்டஸுக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடியதான் தேக்கு தோட்டம் இந்த பாலம் வழியாகவும் நம்ம உள்ளே ஏறி போகலாம் இல்லைன்னா இந்த பாலத்திலிருந்து இடதுபுறமாக அதை போகுது பாருங்கள் அந்த வழியாகவும் நாம் போயிடலாம் இது வந்து அந்த சின்ன பாலம் வழியாக உள்ளே ஏறி இதனுடைய பேக் சைடு இந்த கேனலோட ஃபஸ்ட்டில் வந்து யூகாலிட்டஸ் தோட்டம் இருக்குது அதுக்கு அடுத்து இருக்குது தான் உங்களுக்கு இந்த தேக்கு எஸ்டேட் இந்த பாலம் வழியாக தான் நாங்கள் வாரம் பாருங்கள் வந்து இந்த கேனலோட இடதுபுறம் இருக்கக்கூடிய இந்த பாதை வழியாக நாங்கள் போகிறோம் இடது சைடு வந்து யூகாலிட்டஸ் மரம் நிற்கிது இதுக்கு பேக் சைடு போகிறதுக்கு தனி பாதை இருக்குது இந்த வழியாக போயிடலாம் பாருங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு பொது பாதை இருக்குது இது வழியாக நம்ம நேரே போகும்போது இதனுடைய பேக் சைடு உங்களுக்கு காணிக்கிறேன் க்ளோஸ் அப் பண்ணி காணிக்கிறோம் பாருங்கள் அதுதான் தேக்கு எஸ்டேட் மலையில் இல்லை மலைக்கு மேலே வரவே வராது மலையினுடைய அடிவாரத்தில் தான் வரும் நீங்கள் ஒரு டைமில் வந்து இந்த தேக்க கம்ப்ளீட்டாக மாற்றினா இந்த நீங்கள் எது எதிரை பார்க்கக்கூடிய இந்த எப்படி இடம் நிரப்பாக இருக்கிறதோ இதே போல் தான் அந்த மலை அடிவாரம் இருக்கக்கூடிய இடமும் செம்மண் தரையாக நிரப்பாக இருக்கும் இந்த ரைட்டில் ரைட்டிலருந்தே இடது வலது பக்கத்துலேருந்தே உங்களுக்கு அந்த லாஸ்ட் அப்படி போயிட்டே இருப்பாங்க போய் பாருங்கள் இது நம்ம வந்து நேர் இருக்குது பொட்டல் வழி வந்த பாதை ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் ஏறிட்டோம் இப்போ நம்ம இதைப்போல் பெரிய ஒரு பாலம் ஒன்று இருக்குது ரெண்டு வண்டி போய் வரக்கூடிய அளவில் உள்ள பாதை அந்த பாலத்துக்கு நாம் இங்கேருந்து போகிறோம் ஆற்றங்கரையிடம் இந்த கேனல் கரையோரமே நம்ம போகிறோம் இந்த ஃப்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த யூகாலிட்டஸ் யூகாலிப்டஸ் தோட்டம் முடியக்கூடிய இடம்தான் இந்த பாலம் இதோடு யூகாலிப்டஸ் முடிஞ்சு நேரே இருக்கிறது வந்து மாநில நெடுஞ்சாலை வீரவநல்லூர் செங்கோட்டை நெடுஞ்சாலையிலேருந்து வரக்கூடிய ரோடு தான் அது ரெண்டரை கிலோமீட்டர் நாம் இந்த ரோட்டில் வந்தால் கேனல் கரையோரம் வரணும் இடம் சுருக்கமாக இருக்கும் ஆனால் வண்டி கார்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கக்கூடியது இந்த பாலத்தை தாண்டி நம்ம நான் போகும்போது ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த விட்டஸ் இதோடு முடியுது என்று நேரில் போகும்போது உங்களுக்கு வந்து வண்டலோரை டேம் வருது இந்த டேமுக்கு டேமுக்கு பின்பகுதியில் வரைக்கும் நமக்கு வந்து தேக்கு இருக்குது இருந்தே தொடங்கிது இடம் வந்து நீளத்துக்கு இருக்குங்க ஸ்கொயராக இருக்காது நீளத்துக்கு இருக்கும் பாருங்கள் இந்த டேம் கரையோரம் போய் டேமோட ஃப்ரெண்டில் போய்ட்டோம் இந்த ஈகா இதோடய முடியுது ஸோ இந்த பிளாங்கை கிடக்கூடிய இடம் இருக்குது பாருங்க இது வந்து பில்டிங்குகள் கெட்டதுக்கு வேண்டி அவங்க க்ளீன் பண்ணி போட்டு போட்டிருக்காங்க பில்டிங்கள் வண்டி வந்து நின்று போகிறதுக்கு டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க இதாக தெரியுது பாருங்கள் தேக்கு இது டேமோட பின்பகுதி அங்கேருந்தே நமக்கு தொடங்குது அங்கேருந்தே தொடங்குது தொடங்கி நமக்கு ஃபஸ்ட்டில் பார்த்தோம் பாருங்கள் அங்கே வரைக்கும் உண்டு இந்த கொஞ்சம் இடம் இவங்களாகவே இந்த ம இது கிளீன் பண்ணி போட்டிருக்காங்க ஏன்னா வண்டிகள் வந்து நின்று பா போகிறதுக்கும் ஒரு பில்டிங்குகள் கட்டளை தகுந்தபடி பாருங்கள் இதாக நம்ம வந்த பாதை நல்ல தாரோடு தான் டேமில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது இப்போ இந்த தேக்கு தோட்டத்தினுடைய தேக்கு எஸ்டேட்டினுடைய பின்பகுதியில் உள்பக்கமாக அதாவது வெளிப்புறமாக நாம் நின்று பார்க்கும்போது யூகாலிட்டஸ் பார்த்தோம் யூகாலிப்டஸுக்கு பின் சைடு அப்படின்னு சொன்னேன் இப்போ அந்த பின் பின்பகுதியில் நான் போய் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து காணிக்கிறேன் இது டேமோட இடது பக்கம் இருக்குதும் பூமி தான் அது வேற ஆளுடையது இது நமக்கு டேமோட அடுத்த வல்லு பக்கம் இருக்கக்கூடிய அந்த தேக்கு எஸ்டேட்டு நம்முடைய தொடக்கம் இதுதான் நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் நடக்குது இந்த பிளாங்கெட்டு கொஞ்சம் கிளீன் பண்ணி போட்டிருக்காங்களா ஜேசி பேச்சு எல்லாமே செம்மண் தரதை அந்த இடம் வரைக்கும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு ஏக்கர் இது நாற்பத்தஞ்சி அது நூற்றி ஐம்பத்தஞ்சு மொத்தம் இரநூறு ஏக்கர் ரெண்டே ரெண்டு கையெழுத்து இருக்குதுங்க ரெண்டே ரெண்டு தான் நூற்றி தொண்ணூத்தஞ்சிக்கு ஒரே கையெழுத்து தான் நூற்றி ஐம்பத்தஞ்சிக்கும் நாற்பத்தஞ்சு ஏக்கர் ஒரு கையெழுத்து அப்படியே தேக்கு இதனுடைய தேக்கு மட்டும் நாம் வெட்டி வித்தாலே கோடிகள் ரூபாய் வந்து இதில் இருக்குது பெர்மிஷன் வந்து உங்களுக்கு தெரியும் பெர்மிஷன் பெரிய ப்ராப்ளம் இல்லை பட்டா பூமியில் வந்து வெட்டதுக்கு பிரச்சனை கிடையாது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம எழுதி கொடுக்குறோம் என்னுடைய நான் வெட்டி எடக்கு சொல்லிட்டு வந்து எழுதி கொடுக்குறோம் அதுதான் ஒரு உரிமம் ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கனால ஆனால் பட்டா நேரம் இப்போ தேக்கு நம்முடைய அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தேக்கு எஸ்டேட்டை உள்பகுதியில் யூகால் லிப்டஸினுடைய பின்பகுதி இந்த ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒரு ஓட ஊவு பார்த்தீங்களா இது மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணிகள் வந்து இதோடு இறங்கி அப்படியே அந்த கேனலில் போய் சந்திரம் அதுக்காக